வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. வடகிழக்கு பருவமழை நிகழ்வுகள் ஆண்டு வரிசை கட்டி உருவாக போகிற நிகழ்வுகளால் நிறைய மழைப்பொழிவுகள் தர இருக்கிறது இந்த ஆண்டு 2025 வடகிழக்கு பருவமழை காலத்தில். அக்டோபர் 18 தொடங்கும் வடகிழக்கு பருவமழை ஜனவரி 18 வரை தீவிரமாக இருக்கும். இடைவெளியும் இருக்கும். நிகழ்வு கடக்கும் இடத்துல, இருகாற்று இணையும் இடத்துல நிறைய நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. இந்த ஆண்டு சற்று வித்தியாசமான வடகிழக்கு பருவமழை காலமாக இருக்கும் என்று ஏற்கனவே தெரிவித்திருக்கிறோம். அது தொடர்பாக விரிவாக உங்கள் ஊருக்கு எப்படி இருக்கும், உங்கள் மாவட்டத்திற்கு எப்படி இருக்கும் என்பதை இதில் சமர்ப்பிக்க இருக்கிறேன். இறுதி வரை கேட்டு பயன்பெறுங்க. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 23 சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நாம் ஏற்கனவே ரெண்டு அறிக்கையில் இன்றைக்கு நாளைக்கு பெய்யக்கூடிய மழையையும் இந்த மாத இறுதியில் பெய்யக்கூடிய மழையையும் செப்டம்பர் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி வரை பெய்யக்கூடிய மழையையும் விரிவாக வழங்கி இருக்கிறோம் ஏற்கனவே. இந்த அறிக்கையில் அக்டோபர் 18 தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் ஒரு ஆழ்ந்த கண்ணோட்டம். அதாவது உங்களுடைய சந்தேகங்களை போக்கும் விதத்திலும் இருக்கும். கடந்த சில மாதங்களாகவே, அதாவது ஜூன் ஜூலை முடிந்து ஆகஸ்ட் பிறந்ததுனையே ஜூலை இறுதியிலிருந்தே நிறைய வினாக்கள் வந்தது. தென்மேற்கு பருவமழை இனிமேல் பெய்யாது என்கிறார்களே, அரபிக்கடல் வெப்பம் குறைந்து போய் கொண்டிருக்கிறதே, ஆக தென்மேற்கு பருவமழை இனிமேல் பெய்யாதா என்ற ஒரு வினா, குழப்பம் அனைவருக்கும். இதை எதற்கு நான் தலைப்பாக சொல்கிறேன் என்றால், தேவையில்லாத குழப்பம் வேண்டாம், தெளிவாக இருங்கள் என்று சொல்வதற்காகத்தான். பொதுவாக வங்கக்கடலை விட அரபிக்கடல் வெப்பம் குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு மிகவும் குறைந்திருக்கிறது, உண்மைதான். கடந்த பல ஆண்டுகளாக வெப்பம் 30 டிகிரி வரை உயர்ந்திருந்ததும் உண்மைதான். மிக அதிகமாக இருந்துச்சு. அரபிக்கடலில் புயல்கள் உருவாகும் அளவிற்கு வலிமையாக இருந்துச்சு. வங்கக்கடல் நிகழ்வும் அரபிக்கடலில் உயிரோடு பயணித்தது. நல்ல ஸ்ட்ராங்காயும் பிக்கப் ஆகி பயணித்தது. சோமாலியா, ஓமன், ஏமன் என்று பயணித்தது. ஆனால் இப்பொழுது அரபிக்கடல் வெப்பம் மிகவும் குறைந்திருக்கிறது. இருந்தாலும் சற்று உயர்ந்திருக்கிறது இப்போ சற்று. இது நாம் ஏற்கனவே கணிக்கப்பட்ட ஒன்றுதான். அரபிக்கடல் வெப்பம் மிகவும் குறைந்தால் கூட நீங்கள் துளியும் கவலைப்பட வேண்டாம்.
அந்த வெப்பம் குறைவு தான் நமக்கு அனைத்திற்கும் சாதகம். வடகிழக்கு பருவமழை காலத்தில் சாதகமாக இருக்கும், தென்மேற்கு பருவமழை காலத்திலையும் சாதகம் இருக்கும். எப்படின்னா, அரபிக்கடல் வெப்பத்தை வைத்து தென்மேற்கு பருவமழை அமைவதில்லை. அரபிக்கடலுக்கு வரக்கூடிய காற்று சுமந்து வரக்கூடிய நீராவியை பொறுத்து தான் தென்மேற்கு பருவமழை அமையும். ஆஸ்திரேலியா, மடகாஸ்கர், மொரீஷியஸ் பகுதியிலிருந்து கிளம்பக்கூடிய காற்று நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வரக்கூடிய நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய வெப்ப நீராவியை சுமந்து கொண்டு நேரடியாக மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து மோதுகிறது. அதனால் அதில் இருக்கக்கூடிய நீராவியை நீராக மாற்றுவது மேற்கு தொடர்ச்சி மலையோட மரங்கள். தென்மேற்கு பருவமழை பொய்த்து விடுமோ என்று கேட்டுக்கொண்டிருந்த அதே நாளிலேயே பொழிந்து கொண்டிருக்கிறது, அணைகளை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. மும்பை வெள்ளம் நினைவிருக்கிறதா? மும்பையில் எவ்வளவு வரலாறு காணாத வெள்ளம். அரபிக்கடல் வெப்பம் அங்கே மிகவும் மிகவும் குறைந்திருந்தது. குஜராத்தில் வெள்ளம், இப்போ ராஜஸ்தானில் வெள்ளம், ராஜஸ்தான் பாலைவனத்தில் வெள்ளம், பாகிஸ்தான் கராச்சி முதல் பாகிஸ்தானோட இஸ்லாமாபாத் வரை வெள்ளம், எல்லாமே அரபிக்கடல் காற்று தான். சுமந்து வரக்கூடிய நீராவியை பொறுத்து தான் அமையும். அரபிக்கடலில் நிகழ்வு உருவாவதற்கு சாதகம் இல்லை. ஆனால் அதுவும் எதற்காக சாதகம் அமையும்னா, வங்கக்கடலிருந்து நிகழ்வு உருவாகி தரைப்பகுதி வழியாக கடந்து அரபிக்கடல் போகும்பொழுது அரபிக்கடலில் ஓமன் நோக்கி பயணிக்காமல் படுத்துக்கொள்ளும். படுத்துக்கொள்வது நிறைய மழைப்பொழிவை தரும். விரைவிலே விலகி போகாமல் நீடித்து நின்று மெல்ல செயலெடுக்கும் பொழுது நிறைய மழைப்பொழிவை தரும். அப்படிப்பட்ட அமைப்பை தான் அது குஜராத்திற்கும் மகாராஷ்டிராவிற்கும் கொடுத்தது. வெள்ளப்பெருக்கை வரலாறு காணாத அளவிலே மும்பையில் ஏற்படுத்தியது. ஆக நிகழ்வு தம் வங்கக்கடலிலிருந்து அரபிக்கடலுக்கு பயணிக்கும் பொழுது அரபிக்கடலில் இறங்கியதும் படுத்துக்கொள்ளும் கேரள கடலோரம், கர்நாடக கடலோரம். அது நல்ல மழைப்பொழிவை அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை காலத்திலும் அணைகளை நிரப்பும். சரி சரி, வங்கக்கடல் எப்படி இருக்கு? நிகழ்வுகளை உருவாக்கி தரக்கூடிய தென்சீனக்கடல், பசிபிக் பெருங்கடல், தாய்லாந்து வளைகுடா, அந்தமான் கடற்பகுதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே 30 டிகிரி. இதில் வங்கக்கடலிலேயே அதிக வெப்பமான பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியும், தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியும், தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியும் தான் நிலநடுக்கோட்டை ஒட்டிய பகுதிகள். இன்னும் வெப்பம் உயரப்போகிறது. சூரியனின் குத்துக்கதிர் தமிழ்நாட்டில் விழுந்து கொண்டிருக்கிற அதே வேளையில் வங்கக்கடலின் தெற்கு பகுதியிலையும் தமிழ்நாட்டுக்கு கிழக்கையும் இலங்கைக்கு கிழக்கையும் விழுந்து கொண்டிருக்கிறது. நீரோட்டமும் கடத்தி கொண்டு வந்து வெப்பத்தை உயர்த்துகிறது. இது எல்லாமே தென்மேற்கு பருவமழையோட செப்டம்பர் மழையும் அக்டோபர் மழையும், வடகிழக்கு பருவமழையோட அக்டோபர் 18 ஜனவரி மழை வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு தருவதற்கு சாதகம். ஆக இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18 தொடங்கியதுமே, அக்டோபர் 18 தொடங்கியதுமே நிகழ்வு தான். முதல் நிகழ்வு அது தென்மேற்கு பருவமழையை ஆந்திர பிரதேசம் வரை எடுத்து நல்ல தீவிரமாக கொடுக்கும். தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்களில் தொடக்கத்தில் தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும். அக்டோபர் இறுதி நவம்பரில் நிகழ்வுகள் உருவாக்கம் எல்லாமே, டிசம்பரில் நிகழ்வுகள் உருவாக்கம், ஜனவரி நிகழ்வு உருவாக்கம் எல்லாமே இலங்கைக்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே அமையும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நிகழ்வு உருவானாலே அது சுமத்ரா தீவில் உருவானாலும் சரி, சுமத்ராவுக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதியில் உருவானாலும் சரி, நிகழ்வுகளை கொண்டு வழி நடத்துவது நீரோட்டங்கள். நீரோட்டம் தமிழ்நாட்டை நோக்கி இருக்கிற காரணத்தினாலே நெருங்கி வரும். ஜிக்ஸாக் போட்டாலும் ஜிக்ஸாக் போட்டு திரும்பி வரும். ஆகவே அப்படிப்பட்ட வானிலை கடல் அமைப்பு நீரோட்டம் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதாவது அக்டோபர் இறுதியில் நவம்பர் முதல் வாரத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வும் தெற்காந்திரா வட தமிழ்நாடு. நவம்பர் மாத முதல் வாரம் மற்றும் இரண்டாவது வாரத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு கண்டிப்பாக வட தமிழ்நாட்டோட மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை தரும். நிறைய மழைப்பொழிவு தருவது சென்னை உள்ளிட்ட வடகடலோர பகுதிகளுக்கு நவம்பர் முதல் வாரம் மற்றும் இரண்டாவது வாரம். நவம்பர் மூன்றாவது நான்காவது வாரம் டெல்டா மற்றும் அதனை ஒட்டியுள்ள கடலூர், மயிலாடுதுறை, அதாவது டெல்டா மற்றும் புதுச்சேரி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு சென்னைக்கும் தரும். படிப்படியாக நிகழ்வுகள் தெற்கு நோக்கி வரும். டிசம்பர் மாதம் முதல் வார நிகழ்வும் டெல்டாவிற்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் வரைக்கும் உள்ளேயும் போகும். கிருஷ்ணகிரி வரைக்கும், நீலகிரி, கிருஷ்ணகிரி, பெங்களூரு, திருப்பதி வரைக்கும் எல்லா நிகழ்வும் பயணிக்கும். அண்டை மாநிலங்கள், தென் மாநிலங்கள் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை நிகழ்வு பயணிக்கும். இந்த ஆண்டு ஒரு சிறப்பு என்னன்னா, கடல் வெப்பம் மிகுதியாக இருக்கும் என்பதனால குளிர்காலத்திலையும் நிறைய மழைப்பொழிவை தரும். என்ன சார் குளிர்காலம்? வழக்கமாக டிசம்பரில் குளிர் வரும். குளிர் அலை வந்து பனிப்பொழிவு வந்து மழைப்பொழிவை தடுக்கும். இந்த ஆண்டு நீராவி அதிகமாக இருக்கும் என்பதனால எந்த அளவிற்கு குளிர் வந்தாலும் அந்த அளவிற்கு நீராவியும் இருக்கும். இரண்டும் சம பங்கிலே இருந்து குறிப்பிட்ட இடத்தில் கொட்டு மழையாக இருக்கும் கடலோர மாவட்டங்களிலே டிசம்பரில் கூட. இவையெல்லாம் ஆய்வறிக்கையில் உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றுதான். டிசம்பர் மாத இறுதியிலையும் ஜனவரி மாதம் முதல் வாரத்திலையும் நிகழ்வு இருக்கு, வலிமையான நிகழ்வு. ஆக முதல் ரெண்டு நிகழ்வு தெற்கு ஆந்திரா, அதாவது தென்மேற்கு பருவமழையில் 3 நிகழ்வு ஆந்திர பிரதேசம், வடகிழக்கு பருவமழை தொடக்க நிகழ்வு தெற்கு ஆந்திரா, இரண்டாவது மூன்றாவது நிகழ்வு வட தமிழ்நாடு, அடுத்தடுத்த நிகழ்வு மத்திய கடலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு இடைப்பட்ட நிகழ்வாக இருக்கும் மழை நிகழ்வாக. அடுத்த நிகழ்வு தென் மாவட்டங்களின் வடக்கு பகுதி வட இலங்கை, அடுத்த நிகழ்வு மன்னார் வளைகுடா தென் மாவட்டங்கள் என்று நிகழ்வு எங்கே பயணித்தாலும் சென்னை வரைக்கும் எல்லா நிகழ்வும் மழை தரும்.
ஆகவே தமிழ்நாட்டில் நிகழ்வு வங்கக்கடல் வெப்பம் மிகுந்திருக்கிற காரணத்தினாலே உருவாகும் இடத்திலிருந்தும், அதாவது தென்சீன கடற்பகுதியில் உருவானாலும் தாய்லாந்து வளைகுடாவில் உருவானாலும் எங்கிருந்து தீவிரமடைந்து வந்தாலும் வங்கக்கடலில் வந்து மேலும் தீவிரமடையும் அளவிற்கு வெப்பம் இருக்கும். அது தமிழ்நாட்டின் ஊடாக பயணித்தும் காற்று குவிதலை ஏற்படுத்தி குளிர்காற்றும் வெப்ப நீராவியும் சமமளவிலே கொடுக்கும் அளவிற்கு குளிர் மிகுதியாக இருந்தாலும் வட மாநிலங்களில் தான் குளிர் அதிகமாக இருக்கும், ஆந்திர பிரதேசம் வரைக்கும் நிறைய இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டுக்குள் நுழையும் பொழுது அது மழையாக மாற்றும் டிசம்பர் ஜனவரி. ஆக டிசம்பர் ஜனவரியில் இந்த ஆண்டு மழை இருக்கிறது, ஜனவரியிலும் பொங்கல் வரை மழை இருக்கிறது. ஆக இப்போ என்னன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த குறுவை சாகுபடி அறுவடை செய்யும் பொழுது செப்டம்பர் அக்டோபரில் மழை இருக்கு. அதே போல அடுத்த சாகுபடி சம்பா சாகுபடி செய்யும் பொழுதும் பொங்கல் நேரத்தில் மழைப்பொழிவு இருக்கு. ஆக ஜனவரி மாதம் 26ஆம் தேதி ஜனவரி இறுதி வரை மழை இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆக அறுவடை நேரத்தில் திட்டமிட்ட அறுவடைக்கு வானிலை அறிக்கை என்பது மிகவும் அவசியமாகிறது. இப்பொழுது உங்களுக்கு தூறல் விழுந்ததும் திட்டமிடுதல் என்பது பயனற்றது. கடந்த 2 நாட்களாக பல்வேறு பணிகள் தொடர்பாக சென்னையிலிருந்து எனக்கு வந்த அழைப்புகள் எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருந்த மழை உண்டு, மழை உண்டு, கனமழை உண்டு என்று நேற்றைக்கு மாலை கூட அறிவித்திருந்தேன். நேற்று முன்தினத்தை விட இன்றைக்கு, அதாவது இந்த இது கடந்த இரவு நிறைய மழைப்பொழிவை தரும், தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கும் என்ற எச்சரிக்கை கொடுத்தேன். பல்வேறு முக்கிய நிகழ்வுகளால் அந்த மழைப்பொழிவு முக்கிய நிகழ்வு மழைப்பொழிவால் பாதிக்கப்படைந்திருக்கிறது. ஆனால் அவர்கள் திட்டம் முன்கூட்டியே தீட்டவில்லை. மழை தொடங்கியதும் தூறல் விழுந்ததும் திட்டத்தை மாற்றி அமைக்க முயற்சி செய்யும் பொழுது அது பயனற்று போகிறது. உங்களுக்கு அனைவருக்கும் சொல்லிக்கொள்ளும் ஒரே வார்த்தை இதுதான். ஏனென்றால் இந்த அறிக்கையை இன்றைக்கு கேட்பீர்கள், வானம் மேகம் சூழ்ந்திருக்கிற காரணத்தினாலே மழை வருமோ என்று ஓடி பார்ப்பீர்கள். இன்று இரவு மழை பெய்யும் பொழுது ஓடி பார்ப்பீர்கள். மழை வந்தால் வானிலை அறிக்கையை பார்க்கும் பழக்கத்தை நீங்கள் மாற்றி ஒவ்வொரு நாளும் 24 மணி நேரம் இருக்கிறது. 24 மணி நேரத்தில் 5 நிமிடம் செலவு செய்தால் அது உங்களுக்கு பயன் தரும் என்பதை மறந்திருக்கிறீர்கள். ஆக வானிலை விவசாயத்தோடு இணைந்தது. வானிலை அறிந்து விவசாயம் செய்வது லாபம் அறையும், லாபம் தரும். வானிலை மாறுதல் துல்லியம் அப்டேட் அறிந்து பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை இடைவெளியும் இருக்கும், மழை இருக்கும். மழை நாட்கள் தான் நிறைய நாட்கள் இருக்கும், இடைவெளி நாட்கள் குறைவாக இருக்கும். வலுவான நிகழ்வும் உண்டு, சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும். தமிழ்நாடு கடந்த அரபிக்கடலோரம் போய் செயலிழந்து கேரளா கர்நாடக கடற்கரை பகுதியில் இருந்து கொண்டு மழைப்பொழிவை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக இவையெல்லாம் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில தினசரி மெருகூட்டப்பட்டு மேலும் துல்லியத்துடன் புதிய புதிய தகவலுடன் இணைத்து வானிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருந்து அப்டேட்ஸ் பார்த்து பணி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.